காக்கா கூப்பிடு. காக்கா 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 கூப்பிடு. காக்காவை எப்படி கூப்பிடுவ? எங்க இருக்கும் காக்கா? அங்க வருமா?
மேல
காக்காக்கு புவா போடுவியா நீ? காக்காக்கு புவா கொடுப்பியா? ம், புவா கொடுப்பியா மாட்டியா?
தூக்க முடியல எனக்கு, மண்டை கனங்க. அங்கே ஏறி உட்கார வைக்க சொல்கிறாங்க.
அதில் ஏறி உட்கார வைக்கணுமா?
ஆ
ம் ம் வேணாம் மயிலு, கீழே விழுந்துருவேல. அங்கே அங்கே உட்கார வச்சா ஸ்லிப் ஆயிடுவேன். வேணாம்ப்பா, வேணாம் கண்ணம்மா, வேணாம் கண்ணம்மா, வேணாம் கண்ணம்மா, வேணாம்.
கேட்டு தெரிச்சு விட்டு கேட்டு தெரிச்சு விட்டுவாக்க. ஆ
கேட்டை யார் திறந்தா? இந்த கேட்டை யார் திறந்தா?
திறந்து விட்டு தள்ளுனா போயிடும். அதுக்கு கோளாரா திறந்துருக்கா.
நீ தான் திறந்தியாக்கும்?
அது கொஞ்சம் ஆழமாக இருக்கு. போயிருமா கடவுயா டம்முக்கு வந்துருப்போம்.
கரெக்டாக போட்டால போட்டேல.
போட்டாச்சா? போட்டாச்சுமா சத்து
அறிவு குட்டி இல்லை அது யாரு? போதும் போதும் போதும், வாங்க இங்கிட்டு வாங்க. கேட்டை திறக்கக்கூடாதுமா, கேட்டை திறக்கக்கூடாது. இங்கே பாரு, கேட்டை திறக்கக்கூடாது சரியா? எதை செய்ய வேணாம்னு சொல்கிறப்போ அதை செய்வா.
காணும்.
காணோமா? என்ன காணோம்? கேட்டு காணுமா?
வடிவேல் சொன்ன மாதிரி இருக்கு.
கேட்டவே காணுமா? கேட் காணுமா? இந்த இருக்குல்ல, அப்போ இது என்னது? இந்த இருக்குல்ல, இது என்னது? அப்புறம்
ஐயோ
ஆள் எவ்வளோ தண்டி, போடுற செருப்பெல்லாம் எவ்வளோ தண்டி.
சூடு இருக்கு.
ம்
ஆ போ போ போ.
பாய். எங்கே போகிறீங்க மேடம்? எங்கே போகிறீங்க?
அன்னதர அன்னதர அன்னதற்கு பாய். இந்த
பாய், see you. ம் see you.
கீரை எப்படி சொல்லு? என்னத்துக்கு கிறுக்கு பிடிச்சிக்கிட்டு காலையிலேருந்து குத்தே செய்வேன்.
காலையிலேருந்து நீ தூங்கவே இல்லை இல்லை கண்ணம்மா, நீ தூங்கவே இல்லை இல்லை காலையிலேருந்து.
ஆஹா அவ விளையாட்டு விளையாட்டு முப்பத்துலேயே இருக்காம தூக்குறது சோழி எல்லாம் கிடையாது. ஒன்றுக்கு இருக்க போறான்னு நினைக்கிறேன். அவள் உட்காந்துருக்கு போசி அப்படி இருக்கு. உச்சாத்த போய்வாமா?
இல்லை, என் பிள்ளைய எப்படி நினச்சிக்கிருக்கீங்க?
என்னதான்
ஐயோ அம்மா,
ஏக்கண்ணா
ஸ்லிப்பர் கழட்டிட்டு ஆடு, டான்ஸ் ஆடு.
இந்த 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 சக்கரை செய்யப்பட்டாரு, சக்கரை செய்யப்பட்டு நேரங்காரு. ஐயோ ஐயப்பா சாமி, அங்காளேஸ்வரியா அங்காளேஸ்வரியா சீசா இந்த ஆடு ஆடு சாமி சாமி ஆடு ஆடுக்கண்ணா ஆடுக்கண்ணா.
சாமி வந்துருச்சு. போச்சுட்டு வா பாட்ட போய்.
வாயா வாயா என்ன பெருசாலும் உண்டியா உண்டு உண்டு உண்டுங்கண்ணா. அன்னைக்கு பூ பற்றி மன போய் கரைச்சி நான் திருப்பத்தான். ம் சூப்பராக இருக்குமா, சூப்பராக இருக்குமா. அப்பையா பெட்டி பெட்டி பெட்டி
எடுக்கக்கூடாது.
எத்திட்டு கரடி மாமா வச்சு பட்டு போட சொல்லு.
கரடி மாமா, கரடி மாமா எப்படி ஆடுவாங்க?
இந்த சக்கரை செய்யப்பட்டு ஆடு, சக்கரை செய்யப்பட்டுக்க.
ம், கரடி மாமா.
இந்த இது வந்து இந்த ம் ஆடு ஆடு.
பிடி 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 பிடி.
ஏம்மா சுடுங்கம்மா.
வெயில் அடிக்குது அங்கிட்டு. இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு. ஐயோ பிடிச்சிருச்சு.
கா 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 புள்ளி
அவ என்னதான் பண்றான்னு பார்ப்போம். என்னம்மா என்னம்மா சைக்கிள் எடுத்து விடவா? இங்கிட்ட எடுத்து விடவா? ம் ம் ஏ அதை தள்ளிட்டே போவாங்களாக்கும். பெல்ட்டா? பெல்ட்டா? அது என்ன? அது சீட் பெல்ட். பெல்ட் சொல்லு, பெல்ட் சொல்லு, பெல்ட். ம், பெல்ட்டு. உக்காந்துக்க, உக்காந்துக்கம்மா, உக்காந்துக்க. கால் போட்டுக்கோ. ம், போட்டுக்கோ. உட்காரணும் கண்ணம்மா. ம், குட் கேர்ள்.
பாவாடை தூக்கி கொடுமா, பாவாடை தூக்கி கொடுமா, பாவாடை தூக்கி கொடுமா.
ம், அவ்வளோதானா? ஏ ஏ ஏய் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல. கீழே போடு, கீழே போடு, கீழே போடு, கீழே போடு. கையில் தொடக்கூடாது, கீழே போடு. போ, கை கழுவு போ, கை கழுவு போ.
ஆமாம், கை கழுவுனா அப்புறம் நினச்சிட்டு வரட்டு.
நீயே கழுவு, இல்லை கழுவு. என்னமோ உனக்கு குழாயை திறக்க தெரியாத மாதிரி என்கிட்ட கேக்கு.
அது கிச்சன் மூடி வச்சிருக்கேன், வராது.
டைட்டாக மூடி வச்சுருக்காங்களா, நீ திறந்துருவேன்னு சொல்லிட்டு.
போதும்.
ஐயோ அம்மா அம்மா ட்ரெஸ் எல்லாம் நினைக்கிறாளே.
இங்கிட்டு கூப்பிடு கூப்பிடு.
போ போ, கை கழுவியாச்சு போ. எடுக்கக்கூடாது. சரி பாய் சொல்லிடு, பாய் சொல்லு, பாய் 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 சொல்லிடு. பாய் உம்மா. ம் பாய் பாய் பாய். நீயா போயிட்டு வந்துடுவியா? அவ்வளோ பெரிய பிள்ளை ஆயிட்டியா? அம்மா வந்து பிடிச்சிக்கிறவா? ம் பெல்லடி பெல்லடி. ம் பாய். ம் டாட்டா பாய். இப்போ நீ வெளியில கூட்டிட்டு போல, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்க போறோம். எங்க போகணும்? எங்க போகணும்? ம் எங்க போகவா?
பாய்க்கு வெளியே போக சொல்கிறேன்.
வெளியே போவா? வெளியே போகணுமா?
நீ அவத்த நம்ம பேச
அங்கே பூச்சாண்டி இருக்கு.
அந்த பேச.
எங்கம்மா போக? ஐயோ அங்கே பூச்சாண்டி இருக்காம்மா, பூச்சாண்டி இருக்கான் வெளியே.
வெயில் அடிக்குது பாரு அம்மா. மயிலே மயில வெயில் அடிக்குது பாரு.
வெளியே வெயில் அடிக்குது பாரு.
வெயில்.
வெயில்லாம் குறையட்டும், அப்புறம் போகலாமா?
அட கருப்பு நாய், கருப்பு பூனை வந்து
பூனை இருக்குமா அங்கே? கருப்பு பூனை நைட்டு பார்த்தோம்ல.
பூனை கருப்பு நாய்.
ம் சைக்கிளில் ரவுண்ட் அடிச்சாச்சுலம்மா. போதுமா? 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 கீழே இறங்குறியா? சைக்கிள் எடுத்து உள்ளே வச்சிடலாமா? உள்ளே வச்சிருவோமா? சைக்கிள் எடுத்து உள்ளே வச்சிடலாமா? எதுக்கு இப்படி பார்க்குற?